ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாதசங்கரம் லோகசங்கரம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவானுகிரக பரிபூர்ண கிருபாகடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுறை என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு மனிதனுக்கு முக்கியமான பயிற்சி, அதாவது குரு பகவானுடைய வக்ர பயிற்சி. அதாவது குரு பகவான் பாருங்க, அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியில இருந்து பாருங்க ரிஷபராசியில மிருகசீரத்துல வக்ரமாயி ரோஹிணத்துல பின்னோக்கி நகர்ந்து போறார். இந்த வக்ரமான பயிற்சி இந்த 12 ராசிகளும் எது சம்பந்தமாக யோகத்தை கொடுக்க போறார். அதாவது அக்டோபர் மாசம் 9ஆம் தேதியில இருந்து பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி வரை வக்ரமா இருக்கார். உங்களுக்கு என்ன யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு சில பேருக்கு ஜாதக ரீதியில குரு பகவான் பலமா இருந்தா பலவிதமான யோகத்தை கொடுப்பார். ஜாதக ரீதியில பலவீனமா இருந்தா ஒரு சில பேருக்கு சின்ன தடைகளை கொடுப்பார். அதனுடைய பிறப்பு ஜாதகத்தை வச்சுதான் ஒரு மையமா வச்சுதான் சொல்ல முடியும். அதனாலதான் அது ஒரு பொது பலனா பாருங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பாத்துங்க. விதி ஜாதகத்துல உங்களுக்கு குரு பகவான் ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுப்பார். ஏன்னா குரு பார்த்தா கோடி நன்மைங்கிறாங்க. குரு பகவான் இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடத்துக்கு பார்வைக்கு பயங்கரமான பலன் உண்டு. அந்த பார்வை பலன் இதுல பார்க்க போறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை பார்க்க போறோம். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான குரு பகவானுடைய பார்வைக்கு எப்படி பலன் சொல்லி நான் கொடுக்க போறேன். பொதுவாக குரு சுக்கிரன் டிவிக்கு நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கணும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய 8வது ராசி தாங்க இந்த விருச்சக ராசி. இதுலயுமே விருச்சக ராசிங்கிறது பொதுவாக இவங்களுடைய முடிவுகள் பாருங்க, திடீர் முடிவு, திடீர் சிந்தனை, இதை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா விருச்சக ராசி என்பவர்கள் தான். பாக்குறதுக்கு ஒருத்தரை பயமுறுத்துறாப்புல உங்களுடைய குணாதிசயம் இருக்கும். ஆனா பழகிட்டா நல்ல ஒரு அன்பான குணம் யாருக்குன்னா விருச்சக ராசியில மட்டும்தாங்க இருக்கும். பொதுமக்களுடைய சேவையில ரொம்ப ஈடுபாடு பண்ணக்கூடிய நபர்கள் விருச்சக ராசி என்பதுதான். கடுமையான உழைப்புக்கு காரகர் யாருன்னா விருச்சகம் தான் சொல்லணும். 24 மணி நேரம் உழைக்க சொன்னாலும் உழைக்கக்கூடிய கெப்பாசிட்டி, தைரிய கெப்பாசிட்டி விருச்சக ராசிட்ட உண்டு. எதுலையுமே டக்கு டக்குன்னு முடிவு எடுப்பாங்க. ஆனா ஒரு முடிவு பண்ணிட்டா அந்த விஷயத்தை அடையாம வெளியில வர மாட்டாங்க. இதாங்க விருச்சகம். தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. அதான் இவங்க மனசுக்குள்ள யாராலையும் என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. ரகசியத்தை காக்கக்கூடிய நபர்கள், ஆராய்ச்சியாளர்கள்லாம் யாருன்னா விருச்சக ராசி தான். ஒரு விஷயத்த பல வாட்டி ஆராய்ச்சி முத்தி நிலைக்கு போறதே விருச்சகம் தான். ஆன்மீகம்னா அவங்களுக்கு பட்டைய கிளப்பும் விருச்சக லக்னம் விருச்சக ராசி எடுத்து பாருங்க, பயங்கரமா யோசிப்பாங்க அவங்க. மருத்துவம், கலை சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாமே இவங்களுக்கு சூப்பரா இருக்கும் விருச்சக ராசியை பொறுத்தவரை.
அப்படிப்பட்ட விருச்சக ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய வக்ரமான பயிற்சி எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலன் தான், தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. இதை ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. உங்களுடைய விதி ஜாதகத்துல நீங்க ராசி விருச்சக ராசியா இருப்பீங்க, ஆனா ஜாதக அடிப்படையில உங்களுக்கு லக்னங்கள் மாறுபடும். ஒருத்தர் காலையில பிறந்திருப்பாரு, மதியம் பிறந்திருப்பாரு, ஈவினிங் அதாவது இரவுல பிறந்திருப்பாரு. அப்படி பிறந்திருக்கும் போது விருச்சக ராசியா இருப்பீங்க. ஆனா லக்னங்கள் மாறி மாறி வரும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பீங்க. அந்த லக்ன புள்ளியிலிருந்து உங்களுக்கு குரு பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கிறார் நல்லா புரிஞ்சுக்குங்க. எத்தனாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, உங்களுக்கு குரு பகவான் நல்லவரா கெட்டவரா, இல்ல குரு புத்தி வருதா ஜாதகத்துல அப்படின்னு பார்த்துக்கிட்டு தயவு செய்து பலன் எடுங்க. ஏன்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, உங்களுக்கு நான் சொல்றேன், இது ஒரு பொதுவான ஒரு பலன் தான் நான் கொண்டு போறேன். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தான் முடிவு பண்ணும் நம்ம என்ன கர்மவில பிறந்தோம், எதைக்காண்டி பிறந்திருக்கோம், இது எதை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், அதெல்லாம் உங்க ஜாதகம் தான் முடிவு பண்ணும். ஒரு வாழ்க்கைய முடிவு பண்றது உங்களோட சுய ஜாதகம் மட்டுமே. அதான் பொது பலன். பொது பலன் நான் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். என்னை பொறுத்தவரையும் இந்த குரு வக்ரம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறோம், அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. குரு நிற்கக்கூடிய நட்சத்திரத்துக்கு நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்க போறோம். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு குரு யாரு, நல்லவரா கெட்டவரா அப்படின்னு பாக்கணும்ல. ராசி அடிப்படையில பாத்தீங்கன்னா விருச்சக ராசில இருந்து பாத்தீங்கன்னா ரெண்டாம் வீடு எதுனா தனுசு ராசியை சொல்லுவோம். என்ன வீடு? தனுசு ராசி தான் இரண்டாம் வீடு. ஐந்தாம் வீடு யாரு? மீன ராசி. இது ரெண்டு ராசிக்கும் அதிபதி யாரு? குரு. இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதி யாரு? குரு. அப்ப 2 5 பாவக ரீதியில அது நல்ல பாவம் சொல்லுவாங்க. ரெண்டுங்கிறது கேந்திர பாவகம்னு சொல்லுவாங்க, ஐந்துங்கிறது திரிகோண பாவகம்னு சொல்லுவாங்க. அப்ப என்னைய பொறுத்தவரை விருச்சக ராசி குரு நல்லதை மட்டும் செய்யக்கூடிய கிரகம் எதுனா குரு பகவான் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா யாருமே வருமானம் இல்லாம வாழ முடியாதுல்ல. வருமானத்தை காட்டக்கூடிய கிரகமே குரு பகவான் தானே. ராசி அடிப்படையில சொல்றேன், நான் லக்னத்துக்கு சொல்ல, உங்க பிறப்பு ஜாதகம் எடுத்து பார்த்துக்கணும். ராசி அடிப்படையில உங்களுக்கு வருமானத்தை காட்டக்கூடிய கிரகம் யாருன்னா குரு பகவான். உங்களுடைய பேச்சுத்தன்மை, வருமானம் நல்லா பார்த்துக்கோங்க, வருமானம். அடுத்து உங்களுடைய புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த ரெண்டாம் பாகம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தாதான் குடும்பமே அமையுங்கிற அர்த்தம். நல்லா பார்த்துக்குங்க. முக்கியமா ரெண்டாம் பாகம் ஒரு ஜாதகத்துல நல்லா இருக்கணும். பேச்சு, படிப்பு, கல்வி, அடிப்படை பள்ளி எல்லாமே இந்த ரெண்டாம் பாவத்தை குறிச்சிருக்கும். அடுத்து 5, இது முக்கியமான பாவங்க. உங்களுடைய குலதெய்வம், உங்க மனசுல உள்ள ஆசை எல்லாமே ஐந்தாம் பாவம். ஒரு மனுஷனுக்கு அஞ்சாம் பாவம் நல்லா இருந்தாதான் மனசு நல்லா இருக்கும்னு அர்த்தம். இதயங்கிறது ஐந்தாம் பாவத்தை குறிக்கும். நம்முடைய இதயம், சோல்டர் பகுதி எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். அடுத்து உழைப்பில்லாத வருமானம், கஷ்டப்படாம ஒரே இடத்துல இருந்து முதலாளி மாதிரி சம்பாதிக்கிறாங்க எல்லாமே அவங்க பாருங்க, அஞ்சாம் இடத்துல லக்னாதிபதி போய் நல்லா இருப்பார். எல்லாமே இவரை தேடி வரும். எல்லாமே அப்பா முன்னோர்கள் எல்லாமே சம்பாதிச்சுட்டு போயிடுவாங்க. அது அவங்க தான் பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவத்துல நிறைய கிரகம் நல்லா இருக்கும்.
ஐந்தாம் பாவம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தால் இவர்கள் எல்லாமே நல்லா இருப்பாங்கன்னு அர்த்தம். ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் சம்மந்தப்பட்ட பிசினஸ் ஐந்தாம் பாவத்துல இதெல்லாம் ஒரு குழந்தை, நம்முடைய குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே இந்த ஐந்தாம் பாவத்துல குறிக்குது. அழகு, கலை, இசை, நடனம், இது எல்லாமே ஐந்தாம் பாவம் தான். அப்ப இதுக்கெல்லாம் அதிபதி யாரு? குரு. அவர் போய் எங்க இருக்காரு? ஏழாம் பாவத்துல இருக்காரு. எங்க இருக்காரு? ஏழாம் பாவத்துல இருக்காரு. ஏழாம் பாவத்துல இருந்து உங்க ராசியை அவர் பார்க்கிறார். இதான் இங்க பிளஸ். ஏழாம் பாவத்துல இருந்து பாக்குறாரு. அதுல இன்னொரு மர்மமான ஒரு விஷயம் என்னன்னா, ஏழாம் பாவத்துல பார்த்து அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் சூப்பரா கொடுக்குறாரு. எதுல வக்ரம் ஆகுறாரு? மிருகசிரிடம் செவ்வாயுடைய நட்சத்திரத்திலிருந்து உங்களை பார்த்துக்கிட்டே இருக்கிறார். உங்க ராசி அதிபதி சாரத்துல பாக்குறாருங்க. நல்லதா கெட்டதா? நல்லதுன்னு நான் சொல்லுவேன். மிருகசீரிடங்கள் செவ்வாயுடைய கால்களை வாங்கி உங்க ராசியை பாக்குறது மிகப்பெரிய சிறப்பு. என்னைய பொறுத்தவரைக்கும் குரு கெட்ட பலனை கொடுக்கவே மாட்டார் விருச்சக ராசியை பொறுத்தவரை. ஒரு சில பேருக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா கெட்ட பலனை 100க்கு 100% பார்ப்பாங்க, அவ்வளவுதான். அப்ப இது குரு வக்ர பயிற்சி விருச்சக ராசிக்கு எக்காரணத்தை கொண்டு பாதிப்பே கிடையாது என்னைய பொறுத்தவரை நான் சொல்லுவேன். மிருகசீரிடம் ரோஹிணி அந்த ரெண்டே நட்சத்திரம் போவார் ரிஷபராசியில குரு. ரோஹிணி யாரு? சந்திரனுடைய கால்களை போற. சந்திரன் எங்க இருக்காரு? உங்களுக்கு எத்தனை வீடு? ஒன்பதாம் வீடு, பாக்கியாதிபதி, பட்டைய கிளப்பக்கூடிய அதிபதி, பாக்கியாதிபதி. அப்ப என்னைய பொறுத்தவரைக்கும் கெட்ட பலன் சொல்ல மாட்டேன். இதுக்கு முன்னாடி கெட்ட பலன் பாத்தீங்கன்னா நான் ஆமான்னு சொல்லுவேன். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கண்டிப்பா பாத்தீங்கன்னா ஆமான்னு சொல்லுவேன். 3 மாசத்துக்கு முன்னாடி ஆமான்னு சொல்லுவேன். நான் நிறைய வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பிரச்சனை பார்த்துருப்பீங்க கண்டிப்பா. வேலை உத்தியோகம் சரியா அமைஞ்சிருக்காது, வேலை அமையல, குடும்பத்துல கலகம், போட்டி, போராட்டம், தடைகள் எல்லாமே பாத்தீங்களா? ஆமா. வருமான பொருளாதாரம் சரியா இல்லையா? ஆமா. வீடு கட்ட முடியலையா? இடம் வாங்க முடியலையா? பூமி வாங்க முடியலையா? பூர்வீக சொத்துல கலகம் இருந்துச்சா? பெருசா சொல்லிக்கிறாப்புல உடல் ரீதியா தாக்கம் இருந்துச்சான்னு கேட்டீங்கன்னா ஆமா நான் சொல்லுவேன். ஏதாச்சும் ஒரு அலைச்சல் இருந்துச்சா? ஆமா. வெளிநாடு போக முடியா? வெளியூர் போக முடியா? படிப்புகள் நல்லா இல்லையா? அரசாங்க வேலை வாங்க முடியலையா? அரசு மூலம் சம்பந்தமா ஒரு தடையில பாத்தீங்களா? ஆமா, நிறைய பேர் விருச்சக ராசியை பொறுத்தவரை பார்த்தாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை தள்ளப்பட்டாங்க விருச்சக ராசிக்காரங்க. இப்ப கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பார்வை, குருவோடைய பார்வை எங்கெங்கெல்லாம் படுத்து பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்துல 11ஆம் இடத்துல லாபத்தை பாக்குறாரு ஐந்தாம் பார்வையாக. அடுத்து உங்க ராசியை பாக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் பாவத்தை பாக்குறாரு. அறிவை வளர்த்துடுறாரு, அவ்வளவுதான். குரு என்ன பண்ணாரு? உங்களை அறிவை வளர்த்து போடுறாரு. ஒரு மனிதனுக்கு 3, 7, 11 நல்லா இருந்தா அறிவு ஞானம் பயங்கரமா இருக்கும்னு அர்த்தம். நான் சொல்லிட்டேன், விருச்சக ராசி ஆல்ரெடி சொல்லவே இல்லை, சொல்லவே தேவையில்லை. எல்லாமே பயங்கரமா பிரைன் மூளை, இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. உங்க மூளையை கரெக்டா யூஸ் பண்ணா கரெக்டா நீங்க ஜெயிக்கலாம், அவ்வளவுதான். அறிவை கொண்டாங்க வெளியில, எல்லாமே வெற்றி தான் உங்களுக்கு.
இப்ப திருமணம் சம்பந்த பேசுறீங்களா? வக்ர பேச்சுல கண்டிப்பா பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு திருமணம் முடிஞ்சிடும். காதல் திருமணம் இரண்டாவது ரெண்டுமே ஓகே, 100க்கு 100% சுபகாரியம் பண்ணுங்க. கண்ணை மூடி திருமணம் பண்ணுங்க. திருமண வாழ்க்கையில எந்த ஒரு தடையும் வராது. படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே அரசாங்கம் சம்பந்தமா எக்ஸாம் எழுதுறேன், நான் எழுதிக்கிட்டே இருக்கேன், எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல. உங்க ஜாதகத்துல குரு சூரிய லக்னத்தோட தொடர்பு இருந்துட்டு இப்ப எழுதுங்க அரசாங்க வேலையை. குரு பாக்குறாரு, இப்ப கொடுப்பாரு அரசாங்க வேலையை. ஜாதக அமைப்புல நல்லா இருக்கணும். தசாபுத்தி சூரிய புத்தி வரணும், இல்ல சூரிய லக்னத்துல இருக்கணும். இருந்தவங்க மட்டும் அரசாங்க எக்ஸாம் எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலையோட படிப்பு கல்வி மாணவ மாணவிகள்லாம் சூப்பரா இருக்கும். ஒரு பெற்றோர்கிட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. இதை பத்தி பயப்படவே வேண்டாம். விருச்சக ராசியை பத்தி பயப்படாம நீங்க எல்லாமே பண்ணுங்க. உங்களுக்கு எல்லாமே யோகம் தான். மாணவ மாணவிகள்லாம் சொல்றேன். வெளிநாட்டுல படிக்கிறீங்களா இல்ல வெளியூர்ல படிக்கிறீங்களா எல்லாத்துக்கும் நான் பொதுவா சொல்றேன். கல்வி ஞான அறிவு அதிகமா இப்ப இந்த வக்ரமான பயிற்சியை சூப்பரா கொடுப்பார். அடுத்து பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க வேலை உத்தியோகம் கிடைக்கல. நான் சொன்னல, வேலை உத்தியோகம் தடை. இப்போ ஒரு மாசமா ரீசெண்டா பாருங்க, ஒரு 2 மாசமா பாருங்க, வேலை உத்தியோகம் சரியா அமையாது. இப்ப கொடுப்பார் பாருங்க வேலை உத்தியோகத்தை, சூப்பரான ஒரு வேலையை, ப்ரொமோஷனான வேலை வரும். வெளிநாட்டுல பார்க்கவும் சரி, வெளியூர்ல பார்க்கவும் சரி, எல்லாத்துக்கும் வேலை உத்தியோகம் நிரந்தரமா அமையும். வேலை உத்தியோகம் எக்காரணத்தை கொண்டு தடை கிடையாது. அதுவும் உயர் பதவி ப்ரமோஷனை வாங்குவாங்க வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்கன்னா. இங்கேயும் உள்ளவங்க வேலை உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் வாங்குவாங்க. தொழில சூப்பரா இருக்கும். தொழில சூப்பரா இருக்கும். கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரப்போகுது. எவ்வளவு பெரிய கடன் இருந்தாலும் சரி, அந்த கடனை அடைக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. நோயிலிருந்து வெளில வர்றீங்க, உடம்பு சார்ந்த பிரச்சனை இருந்து வெளில வர்றீங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். நீங்க எங்க போய் லோன் கேட்டு பாருங்க, கடன் உதவி உடனே கிடைக்கும். இப்ப சூப்பரான யோகத்தை கொடுக்குது. அதே மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், இது எல்லாமே இந்த குரு பகவானுடைய வக்ர பெயர்ச்சியில நடந்தே தீரும். செவ்வாயுடைய கால்களை போறதுனால இங்க வீடு கட்டுவார், இடம் வாங்குவார், பூமி வாங்குவார், சுபகாரியம் சுப செலவு வீட்டுல பண்ணியே தீருவார். வீடு கட்டி கல்யாணம் பண்ணுவார் அப்படிங்கிற அமைப்பு வருது. சொத்து வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்து, நான் சொல்லிட்டேன், கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கே வந்துடணும். 3, 7, 11 அவர் பாக்குறதுனால வழக்கு பிரச்சனையை முடிச்சு கொடுக்குறாரு. நல்ல அனுகூலத்தை அழுமா உங்களுக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி பாருங்க, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே தொழில சூப்பரா லாபத்தை கொடுப்பார். எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஐடிஐ ஃபீல்டு, மருத்துவத்துறை, இரும்பு சம்பந்தப்பட்ட துறை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி, இது எல்லாமே யோகத்தை கொடுப்பார். பட்டையை கிளப்பக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. எதுவுமே எந்த தடையும் நீங்க சந்திக்க மாட்டீங்க. நல்ல அனுகூலம் வரும். லாட்ரி யோகம் நிறைய கேட்கக்கூடிய காலம். பெருங்கொண்ட பணம் கண்டிப்பா இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்கலாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது, பாத்துக்குங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க, நல்லா வெற்றி நிச்சயமா இருக்கும். ஏன்னா 2ஆம் வீட்டதி 5ஆம் வீட்டதி 11ஆம் இடத்தை பாக்குறாங்களே 5ஆம் பார்வையாக, அதனாலதான் லாட்ரி யோகம் கிடைக்கும் சொல்றேன் வெளிநாட்டுல உள்ளவங்க எல்லாத்துக்குமே சரி. இப்ப விருச்சக ராசிக்கு நல்ல டைம் வேலை செய்யுது. பட்டம் வருது, பதவி வருது, அந்தஸ்து வருது, கௌரவம் வருது, எல்லாமே இந்த வக்ர பேச்சுல கண்டிப்பா கிடைச்சிரும்.
அதே மாதிரி பாருங்க, விளையாட்டுத்துறை எல்லாமே நல்லா இருக்கும். மெயினா நட்சத்திர பலன் பார்க்கும்போது ஒரு முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப பொறுமையானவங்க, அமைதியானவங்க, அனுசரிச்சு போறவங்க, விட்டு கொடுத்து போறவங்க, தன்மையான குணம், எல்லாமே ஒரு டேலண்டான குணம் உங்கள்ட்ட. எப்போ ரொம்ப கஷ்டப்பட்டீங்க வாழ்க்கையில, இனிமேல் கஷ்டப்பட மாட்டீங்க. குடும்பத்துல சுபகாரியம் கிடைக்கும். திருமண சம்பந்தப்பட்ட பேச்சு, அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வங்கியில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே யோகத்தை கொடுக்குறாரு. திருமணம் சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகத்தில் உயர் பதவி, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அனுகூலம் அமைச்சு கொடுக்குறாரு இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க வாழ்க்கையில, குடும்ப ரீதியாக ரொம்ப ஒரு மனக்குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு. எந்த காரியம் எடுத்தாலுமே தடையா இருக்குது, ஆசைப்படுறீங்க அது கிடைக்கல. இனிமே எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நிம்மதியான ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. சுபகாரியம் வீட்டுல கிடைக்கும், குடும்பத்துல சுபகாரியம் கிடைக்கும். கண்டிப்பா படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் நல்லா சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைப்பீங்க, ஒரு அரசாங்க அனுகூலம் இருக்கும். எங்க போய் லோன் கட்டணும் லோன் சேங்ஷன் ஆகும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் உங்களை தேடி வரும். நீங்க தேடி போற உங்களை தேடி வரும். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையை மாத்தி அமைக்கக்கூடிய பயிற்சி தான் இந்த குரு வக்ர பயிற்சி தான். அடுத்து கேட்டை நட்சத்திரம் ரொம்ப புத்திசாலி குணம், அனுசரிச்சிருப்பாங்க, புத்திசாலி குணம் இருக்கும், விட்டு கொடுத்து போவாங்க, தன்மையான குணம் இருக்கும், தங்கமான சிந்தனை எல்லாமே இருக்கும். இவங்களுக்கு இனிமேல் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகம் நல்லா இருக்குது, படிப்புகள் நல்லா இருக்கு, உத்தியோகத்துல உயர் பதவி கொடுக்குறாரு, ப்ரொமோஷன் கொடுக்குறாரு, வேலை மாற்றத்தை கொடுக்குறாரு, தொழில ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு, ஐடிஐ ஃபீல்டு, கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இனிமேல் எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் தேடி வரதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. வரக்கூடிய இந்த குரு பகவானுடைய வக்ரமான கிரக பயிற்சி விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாக அமைகிறது.